உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது யூடியூபுக்கான ஒரு thumbnail எப்படி எளிமையாக ஃபோட்டோஷாப் அல்லாத இன்னும் எளிமையான முறையில் எப்படியெல்லாம் நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு வந்து முதல்ல வந்து நீங்கள் www.canva.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா அங்கே வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து சைன் அப் பண்ணணும். சைன் அப் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு இமெயில் அட்ரஸ் இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் சைன் அப் முடிச்சிட்டு பிறகு லாகின் ஆன் பட்டன் இருக்கும். லாகினை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய இமெயில் அட்ரஸ் மற்றும் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உள்ளே போய்ட்டு நீங்கள் லாகின் ஆகிக்கலாம். உள்ளே போய்ட்டு நீங்கள் லாகின் ஆகிட்ட பிறகு கிரியேட் the design அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து கிரியேட் the design கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் இந்த thumbnail மட்டும் இல்லாமல் youtube thumbnail மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ப்ரொஃபைல் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. சோஷியல் மீடியாவோ இல்லை ப்ரெசன்டேஷன், அதுக்கப்புறம் Facebook post, A4, social media அல்லாத இன்னும் நிறைய டிசைன்கள் இன்ஸ்டாகிராம்லேருந்து என்னென்ன வேண்டுமோ எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு அங்கே உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட் நம்ம thumbnail டிசைன் பண்ணோம் அப்படின்றதுக்காக நம்ம thumbnail மட்டும் எடுத்துக்கிட்டால் கூட போதும். நம்ம போய்ட்டு thumbnail கிளிக் பண்ணி தம்ப்நெயிலுக்குள்ளே போவோம். ஜஸ்ட் thumbnail கொடுத்தோம்னா உங்களை உள்ளே போகிறதுக்கு லோட் ஆகிட்டுருக்கு. உள்ளே லோட் ஆகின ஒன்றா இல்லை லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு தேவையான டிசைனுக்கு தேவையான மாடல் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எல்லாமே ஃப்ரீ மாடல் இருக்கும், காஸ்ட்டும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ மாடல் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலக்ட் பண்ணவே உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து அது வந்து ஓப்பன் ஆகிடும். நான் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுறேன், ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் ஜஸ்ட் ரொம்ப எளிமையான முறையில் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் இந்த மவுஸை வச்சுட்டு ஜஸ்ட் அப்படி ட்ராக் பண்ணால் போதும், அந்த டிசைன் போய்டும். நீங்கள் பேக்ரவுண்ட் செட் பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம், எலிமெண்ட்ஸ் எதை வேணால் கொடுத்துக்கலாம், அப்லோட் பண்ணிக்கலாம் எதை வேணால். இது மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ நான் வந்து அதுக்கு பேக்ரவுண்டு கலர் மட்டும் நான் கொடுத்துட்டு இப்போ ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் கொடுக்குறேன். டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு நிறைய ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் எந்த டெக்ஸ்ட் ஃபார்மேட் வேணுமோ ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த டெக்ஸ்ட் ஃபார்மேட் பேக்ரவுண்ட் அலைனாக நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க, மார்ஜின் என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் கேன்வா டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். கேன்வா டிசைன் ஜஸ்ட் இதை டைப் பண்ணுறது இல்லாமல் வந்து அதுக்கு நீங்கள் கலர் எல்லாமே ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 1 minute 1 minute அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு இப்போ ஜஸ்ட் வந்து இது வந்து நான் கிளிக் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற போய் நான் கலர் வேறு செலக்ட் பண்ணி கலரும் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஜஸ்ட் கலர் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்கீங்க எல்லா டெக்ஸ்ட்டும் தனித்தனியாகவும் நீங்கள் வந்து கலர் கொடுத்துக்கலாம்.
ஜஸ்ட் வந்து இது வந்து நான் ஜஸ்ட் 1 மினிட்ல மட்டும் இதை வந்து டிசைன் பண்ணலாம் அப்படின்ட்டு சும்மா சொல்லலைங்க, இது நிஜமாவே சொல்லிருக்கு. நீங்கள் அது ஒன் மினிட் ஹாஃப் மினிட்ல கூட நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுடைய மாற்று உங்களுடைய ப்ரௌசர் ரொம்ப வேகமாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நான் வந்து டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன். ஒரு இமேஜ் மட்டும் ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்கேன். கீழே வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் ஏதாவது கலர்ஃபுல்லாக ஏதாவது அலைன்மெண்ட் மாதிரி கொடுக்கலாம். கீழே ஓகே, கீழே இதை செலக்ட் பண்ணிக்கலாம். சார் நம்ம ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணால் போதும், ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். அதை நீங்கள் ஜஸ்ட் ட்ராக் பண்ணிவிட்டு உள்ளே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணால் மட்டும் போதும். ஜஸ்ட் நான் டெக்ஸ்ட் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு இதை ட்ராக் பண்ணி விட்டுடலாம். ஓகே, ஜஸ்ட் விசிட் அப்படின்னு கொடுக்குறேன். ஜஸ்ட் இது அடியில் வந்து நம்ம அந்த கலர்ஃபுல்லாக டெக்ஸ்ட் பண்ணும்போது அதோடைய டிசைனை வந்து வேறு லெவலில் கொண்டு போயிடுச்சு பார்த்தீங்களா? ஓகேங்க, இதுதாங்க. ஜஸ்ட் 1 மினிட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதை வந்து டிசைன் பண்ண மாதிரி இருக்கலாம். இதில் வந்து நீங்கள் போயிட்டு வேணும்னா ஜேபிஜி ஃபைல வேணுமா, இல்லை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வேணுமா, பிஎன்ஜி ஃபைலாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போயிட்டு அதை போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட். நீங்கள் இது மட்டும் இல்லாமல் தமிழில் மட்டும் இல்லாமல் நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது வேணால் ஈஸியாக டிசைன் பண்ணலாம், ஈஸியாக அப்லோட் பண்ணிக்கலாம், இது மாதிரி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய ஆப்ஷன் உள்ளே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிசைனுக்கு வேறு எதுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தமிழ் டெக் மேகசினுக்கு மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய வீடியோக்கள், டெக்னிக்கலாக நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து ஈஸியாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.